கேட்டுங்களா?
ஓகேங்க மேடம். நீங்க இங்க வரும்போது உங்களுக்கு என்ன ஸ்ட்ரகிள் இருந்தது?
ம்.
அதுக்கப்புறம் இங்க வந்ததுக்கப்புறம் ப்ராடக்ட் எடுத்ததுக்கப்புறம் நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? உங்க உடம்பு எந்த மாரி இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
ம்.
அப்படிங்கிறத மட்டும் ஷேர் பண்ணுங்க மேடம்.
நான் வ நான் வந்தது வந்து வெயிட் லாஸ்க்கு தான் வந்தேன். ஆனா வந்து ம் வெயிட் லாஸ்க்கு வரக்குள்ள ஒவ்வொரு இத பத்தியும் சொல்லக்குள்ள நான் வந்து அத ஒண்ணொன்னா சரி அதில என்னென்ன இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறமா அத யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். ஆனா வந்து நான் ஷேக் எடுத்ததுக்கப்புறம் எனக்கு அதுக்கு முன்னாடி தலைவலி வரும். இடுப்பு வலி நெறையா வரும். அப்புறம் கொஞ்ச நேரம் ச அந்த அந்த ச சாப்பிடுற டைம் கொஞ்ச நேரம் மீறிட்டா கூட கை, கால் வந்து ஷிவரிங் ஆக ஆரம்பிச்சுரும். அதெல்லாமே நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த ஷேக் எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஒன் வீக்லயே வந்து எனக்கு அந்த ஷிவரிங் சுத்தமாவே இல்ல. அப்புறம் இந்த இடுப்பு வலி இதெல்லாம் எதுவுமே வந்து இப்ப வரதே இல்ல. அ த தலைவலியும் வரதில்ல.
Super.
நான் அன்னைக்கு அவங்ககிட்டயே சொன்னேன் தலைவலி வரதில்ல அப்படின்னு சொல்லிட்டு.
Very good.
அப்புறம் மத்தபடி ம் மத்தபடி எனக்கு வேற எதுவும் இல்ல. ஆனா வந்து இது இது இருந்தது எனக்கு நல்லாவே வந்து இப்ப கிளியர் ஆயிருக்கு. இதுக்கு மேல வந்து அ எப்படி சொல்றது? இதுக்கு மேல இன்னும் வந்து நெறையா ப்ராடக்ட்ஸ்லாம் எடுத்து ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன்.
வெயிட் எத்தனை கிலோங்க மேடம் லாஸ் பண்ணியிருக்கீங்க?
Super.
வெயிட் வந்து எயிட் கேஜி வந்து லாஸ் பண்ணியிருக்கேன்.
Very good madam.
seventy ஃபோர்லேருந்து அ சிக்ஸ்டி ஃப சிக்ஸ்டி சிக்ஸ் சிக்ஸ்டி சிக்ஸ் வரையிலும் வந்திருக்கேன். எயிட் கேஜி வந்து லாஸ் பண்ணியிருக்கேன். அம் அவ்வளோதாங்க. ஓகேவா?
யாருக்கு thank பண்ணணும்னு நினைக்கிறீங்க மேடம்? இந்த ப்ராடக்ட்ஸுக்கு நீங்க thank பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
யார்? ஆ ப்ராடக்ட்ஸுக்கு thanks பண்றேன். அப்புறம் என்னைய கூட்டிட்டு வந்தவங்களுக்கும் thanks பண்றேன்.
சூப்பர், சூப்பர் மேடம். வாழ்த்துக்கள்.
ஓகேங்க.